சேலத்தில் உள்ள தலைவாசல் காய்கறி சந்தை மழையின் காரணமாக சேரும் சகதியுமாக மாறிய நிலையில் அதனை சீரமைத்து தரக்கோரி விவசாயிகள் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளனர். கனமழை காரணமாக தலைவாசல் பகுதியில் உள்ள தினசரி காய்கறி சந்தையின் நுழைவு பகுதி மற்றும் உள் வளாகம் என அனைத்து பகுதிகளிலும் மழைநீர் தேங்கியிருக்கின்றது. இதனால் சேரும் சகதியுமாக மாறிய காய்கறி சந்தையில் தொழில் செய்வது கடினமாக இருப்பதாக வியாபாரிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். சந்தையின் நிலை குறித்து Tamil Janam தொலைக்காட்சியில் செய்திகளும் வெளியிடப்பட்டது. இதன் எதிரொலியாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பு குழுவினர் சந்தையை சீரமைத்து தருமாறு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
மாவட்டம் தலைவாசல் தினசரி காய்கறி மார்க்கெட்டுங்க. இன்னைக்கு 30-40 ஆண்டுகளா எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத இருக்குது. அந்த பகுதியில் வந்து எடுத்துக்கிட்டா உங்களுக்கு வந்து கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், பல மாவட்டங்கள்ல இருந்து வந்து விவசாயிகள் வந்து பல மூட்டைகள் வந்து இன்னைக்கு வந்து காய்கறிகள் தினந்தோறும் கொண்டு வராங்க. இயற்கையான முறையில கொண்டு வர காய்கறிகள் வந்து அந்த மூட்டைகள் கொண்டு வந்து வச்சு எடுக்கிறதுக்கு கூட வந்து இடவசதி இல்லாதனால இன்னைக்கு வந்து இன்னைக்கு தொடர்ந்து இன்னைக்கு ஒரு வாரமா மழை பெய்யாதனால சேத்துல வச்சு எடுக்க வேண்டிய நிலைமை இருக்கு. சுகாதாரம் கெட்டு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு இன்னைக்கு வந்து இருக்கு. அடிப்படை வசதிகள் வந்து எங்களுக்கு வந்து அந்த காய்கறி மார்க்கெட், தினசரி காய்கறி மார்க்கெட் தலைவாசல்ல வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்களை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். விவசாயிகள் வந்தா மூட்டைகள் வச்சு எடுக்கிறதுக்கு சுகாதாரமான முறையில வந்து திண்ணை மாதிரி போட்டு அட்டையை போட்டு எங்களுக்கு வந்து வண்டி நிறுத்துறது பார்க்கிங் மாதிரி பண்ணி கொடுக்குன்னு சொல்லி வந்து உயர்திரு சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை பார்த்து மனு கொடுக்கறதுக்காக தலைவாசல் தினசரி காய்கறி மார்க்கெட் விவசாயிகள் சார்பில் கோரிக்கை கொடுக்க வந்திருக்கோம்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.